காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து பொன்னேரியில் சிறுணியம் பி. பலராமன் அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது ஆர்ப்பாட்டத்தின் போது யார் அந்த சார் என்ற முழக்கத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அதிமுகவினர் சுமார் 500க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த வாரம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில், இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவியின் புகாரின் அடிப்படையில் ஞானசேகரன் என்ற நபர் கைது செய்யப்பட்ட போது, அப்போது செல்போனில் ஞானசேகரன் சார் என மற்றொரு நபருடன் போனில் பேசியதாகவும், ஞானசேகரன் சார் என யாரிடம் போனில் பேசினார் என்ற தகவலை கண்டறிந்து, இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நியாயம் வழங்கிட வலியுறுத்தியும், தமிழகம் முழுவதும் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கிட வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் 30.12.2024 அன்று காலை 10 மணியளவில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் அவர்கள் தலைமையில் பொன்னேரியில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரையும் போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
பஸ் நிக்குதெல்லாம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ Music Academy, Apollo Pharmacy மேல்தளத்தில்.